தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு வீடியோ வருது பாருங்க. பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் இணையதளத்தில் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க நீங்களுமே. ஆனால் நான் ஏன் காட்டுறேன்னா, இதை காட்டி தான் மக்கள்கிட்ட கேள்வி கேட்கணும். அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய நினைவிடத்தில் அவருக்கான குரு பூஜை வருடா வருடம் நடக்கிறது. அந்த குரு பூஜையில் பல்வேறு தலைவர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். என் அண்ணன் சீமான் கூட கலந்திருந்தார். அனைவரும் கலந்து இருந்தார்கள். இப்படி இருக்கையில் வாண்டையார் என்ற ஒரு அமைப்பை வைத்திருப்பவர் அவரும் வந்து குரு பூஜைக்கு கலந்து கொள்ள வந்திருக்கிறார். வந்து கொண்டு தான் இருக்கிறார். அது வந்து வரும்பொழுதே அவர்கள் ஒரு மாதிரியாக வருகிறார்கள். பார்த்திருந்தீர்கள்னு தெரியும், ஒரு மாதிரியாக வருகிறார்கள். வந்தோடனே கிட்ட அந்த தெய்வத்திடம் வந்து வணங்க வருகிறார்கள். பூசாரியிடம் ஏதோ கேள்வி பதில் கேட்கிறார்கள். கேட்டு பூசாரி என்ன சொன்னார் என்று புரியவில்லை, அந்த வீடியோவில் தெரியவில்லை. ஆனால் பூசாரியை கன்னத்தில் அறைகிறார், அவர் அடித்து விட்டார். இது மிகப்பெரிய தவறு. அவர் வாண்டையாக இருந்தால் என்ன, ரேண்டையாக இருந்தால் என்ன, அவர் செய்வது தவறு. வாண்டையாக இருந்தும் அவருக்கு அறிவில்லை. அவர் போயிருக்கக்கூடிய இடம் எது? ஒரு கோவில். அந்த தெய்வ திருமகன் ஜாதி மதம் இல்லா எந்த வேதமும் பார்க்காத அந்த இறைவனுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள சென்றிருக்கிறார். அவர் இவருக்கு ஆசி வழங்க வேண்டும். எந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாமல், கோபம் கொள்ளாமல், மக்கள் ஏதாவது சொன்னால் கூட அந்த இடத்துல பொறுமையை கையாண்டு வரணும். அவன் தான் வந்து பெரிய மனுஷன், அவன் தான் நாலு பேர்த்த கூடிய மதிக்கக்கூடியவன். இப்போல்லாம் என்ன ஆகி போச்சுன்னா, எவன் வந்து நாலு பேர்த்த அகராதியாக பேசுகிறானோ அல்லது எவன்கிட்ட பணப்பொருள் இருக்கிறதோ அவனுங்க தான் பெரிய மனுஷனுங்க. நீதி நேர்மையாக இருக்கிறவங்களாம் பெரிய மனுஷன் இல்லை. அவனுங்கெல்லாம் ஏன் என்னன்னு கூட இந்த சமூகம் திரும்பி பார்க்க மாட்டேங்குது. அவனுங்கிட்ட ஈஸியாக அவனுங்களை எதிர்த்து பேசிவிடுது. அப்படி இருக்க இவர் அங்கே போகிறாரு கோயிலுக்கிட்ட. கோவிலில் போய் அந்த குரு பூஜையில் கலந்துக்கிறாரு. உள்ளே போய் வணங்கு சாமி கும்பிட்றதுக்கு, ஐயாவை வணங்குவதற்கு போகிறாரு. அங்கே போய் போகும்போதே, கிட்ட போகும்போதே அங்கெல்லாம் ஒரு மாதிரியாக வராங்க. அந்த அவருக்கு பின்னாடி வரவங்களாம் சரி, அவரும் சரி, உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே அந்த பூசாரியோட ஏதோ வாக்குவாதம், பூசாரி இவங்களும் ஏதோ வாக்குவாதம் செய்கிறாங்க. அப்போ பூசாரியை கையை ஓங்கி கன்னத்தில் அறைந்து விடுகிறார். அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா நீ எங்கேயோ ஒரு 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 பிரச்சனை, ஒரு ஒரு இடத்துக்கு போனே, ஒரு பிரச்சனையாக ஒரு இடத்துக்கு போய் நீ அந்த மாதிரி ஒருத்தனை அடிச்சின்னா கூட அந்த பிரச்சனையை அடக்குவதற்காக அடித்தேன் அப்படின்னு கூட சொல்லலாம். நீ வந்துக்கிற இடம் கோவில். அந்த கோவிலுக்குள்ளே பூந்து அந்த கோயிலில் அந்த இறைவனுக்கு பூஜை செய்கிற அந்த அடியாலேயே நீ வந்து அடியான் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது பூஜை செய்பவர் அடியார், அடியார் என்று சொல்கிறேன். அந்த அடியாரையே நீ அடிக்கிற. அப்போ நீலாம் அந்த கோவிலுக்கு வர வேண்டிய ஆளே இல்லை. நீ கோயிலுக்கு வர வேண்டிய ஆள்னா பொறுமை இருக்கணும், உனக்கு புரிதல் இருக்கணும். தெய்வம்னா என்ன, அந்த தெய்வத்துக்கு ஏன் நம்ம வணங்க வரோம் அப்படிங்கிறது புரிதல் இருக்கணும். அப்படி அவர் வந்து ஐயா தெய்வ திருமகன் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர் காணாத வெற்றியே இல்லை. மிகச்சிறந்த வெற்றி பெற்ற வீரன் அவர். மிகச்சிறந்த தெய்வ பக்தி உடையவன். அதாவது நம்மளுடைய முப்பாட்டன் முருகனை அவருக்கு ரொம்ப பிடிச்சி அவரை வணங்கி அவர் அந்த தெய்வ மறுபடியும் அவராலேயே அவர் தெய்வமானவர். அப்படி இருக்கும்போது அந்த தெய்வத்தை வணங்கி வர நீங்கள் ஏங்க அந்த கோயிலில் உள்ள பூந்து அடிக்கலாமாங்க? இது என்னங்க பிரச்சனை இது? அதாவது ஒரு பல ஜாதிகள் சேர்ந்து அந்த கோயிலில் வந்து வணங்குங்கிறாங்க. அதாவது பல குடிகள் சேர்ந்து அந்த கோயிலில் வணங்க வராங்க. நீங்கள் போய் தைரியமாக போய் அந்த பூசாரியை அடிக்கிறீங்க. அடிக்கக்கூடிய அந்த தைரியத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இப்படி அடிக்கக்கூடாது. எந்த பிரச்சனையும் அந்த பூசாரி மேலே தப்பு இருந்தாலும் இப்படி இல்லவா இப்படி செய் அப்படின்னு தான் சொல்லணும் முடிஞ்சு, நீ அடிக்கக்கூடாது அந்த இடத்துல. நீ அடிச்சிருக்கிற, நீ தான் பெரிய மனுஷனா? ஏ ஏப்பா வாண்டையாருங்கிறாங்க நீ, அந்த பேர் அதுக்காக நீ கரெக்டாக நடந்துக்கிறிய. நீ ஏப்பா கேவலப்படுத்துகிற? நீ ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனையை உருவாக்குறதுக்காக தான் அங்கே போகிறோன்னு நினைக்கிறேன். இது என்ன பண்ணுவான், அத்தனை ஜாதி மக்களும் பார்ப்பான். அத்தனை குடி மக்களுமே பார்த்து இவன் நம்பாள் மேலே கை வச்சிட்டான், அந்த ஆள் மேலே கை வச்சிட்டாங்கிற மாதிரி. நீங்கள் ஒரே குடியாக கூட இருக்கலாம், ஆனால் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி பண்ணிவிட்டாங்க, பூசாரியே அடிச்சுவிட்டாங்க, அந்த தெய்வ திருமகனுக்கு பூஜை பண்ணுற பூசாரியே அடிச்சுவிட்டாங்க, இது நியாயமா அப்படின்னு கேட்பான். இந்த ஆள் என்ன பண்ணுறாரு, அங்கேயே உக்காந்து அதாவது போராட்டம் பண்ணுற மாதிரி உக்காந்துக்கிட்டார். அவரை சரி பண்ணி அதை பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க கிடச்சா. அப்படி நடந்து முடிஞ்சிச்சு. அது ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடியது. ஒரு தெய்வம்னா நமக்கு வந்து அப்பயிலேருந்தே வந்து நாம் முன்னோர்களை தான் கும்பிடுவோம். அந்த முன்னோர் தான் இப்போ எங்கள் தாத்தா எனக்கு தெய்வம். அந்த மாதிரி முத்துராமலிங்க தேவர் எங்களுக்கு தெய்வம். எங்களுடைய தெய்வம் முத்துராமலிங்க தேவர். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அங்கே போய் அவரை அடிச்சிருக்கக்கூடாது. அடித்தது மிகப்பெரிய தப்பு. இது வந்து அரசாங்கம் பார்த்து இதுக்குண்டான என்ன நிவாரணமோ அதை செய்யணும் அந்த பூசாரிக்கு. அதுக்கப்புறம் இது போல் பிரச்சனைகள் வராத மாதிரி பார்த்துக்கணும். இது வந்து மிகப்பெரிய தவறு. எங்கேயுமே இந்த மாதிரி செயலை நான் பார்த்தது கிடையாது. இப்படி எப்படிங்க ஒரு மனுஷனுக்கு தோணுது? அடிக்கிறான் போய் டப்புன்னு. எதாக இருந்தாலும் பேசியில் கேட்கணும். இது வேணும், அதை பண்ணு, இதை பண்ணு. தப்பாகவே பண்ணியிருந்தானா கூட இப்படி பண்ணாதடா, இப்படி பண்ணுன்னு சொல்லணும்ல. நீ போனோன்னா கை வைக்கிறியே, நீ எப்படி எப்படி ஆளாக இருப்ப? நீ சரியான ஆள் கிடையாது நீ. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து மக்கள் நடக்குது. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா மக்களுக்கு புரிதல் இல்லை, அறிவு இல்லை. அதாவது நெஞ்சுக்குள்ளே ஈரம் இல்லாத தன்மையை தான் இதெல்லாம் காட்டுது. இது வன்மையாக கண்டிக்கக்கூடியது மக்களாக. அவர் வந்து வாண்டையார்னா அந்த பகுதியில் கொஞ்சம் அறிமுகமானவராக இருப்பார் அடங்குது. அவர் ஒரு கட்சி மாதிரி வச்சுருப்பார் அடங்குது, அமைப்பு வச்சுருப்பார் அடங்குது. அவருக்கே அந்த தலைவர் போல இருக்குது. அவருக்கே வந்து கொஞ்சம் கூட அவருக்கு என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோங்கிற புரிதல் இல்லாத போயிடுச்சு. அறிவு கட்டத்தனமாகத்தான் இது இருக்குது. அவனுக்கு எந்த அறிவுமே இல்லை அந்த ஆள். ஆகையால் மக்கள் இதெல்லாம் வந்து பார்த்து புரிதலோடு நடந்துக்கணும். பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி. நன்றி.